ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். நீங்கள் இன்று என்னை நாடி வந்துள்ளீர்கள். உங்களுடைய மனம் பல சுமைகளாலும் கவலைகளாலும் நிறைந்திருப்பதை நான் அறிவேன். மனித வாழ்க்கையில் எளிதானது அல்ல. ஒவ்வொரு நாளும் சோதனைகள், சந்தேகங்கள், தடைகள் நிறைந்திருக்கிறது. ஆனாலும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உங்களுக்கு சொல்ல விரும்புவது முதலில் இதுதான். நம்பிக்கை வையுங்கள். உங்களுக்குள் உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கைதான் உங்களை உயிரோடு வைத்திருக்கும் சக்தி. நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை வெறுமையாகிவிடும். சில நேரங்களில் உங்களுக்கு பாவமாக தோன்றலாம், நான் எவ்வளவு பிரார்த்தித்தாலும் பலன் கிடைக்கவில்லை என்று. ஆனால் உண்மையில் நினைவில் கொள்க, விதை விதைத்தவுடன் பழம் கிடைக்காது. அது மண்ணில் புதைந்து முளைக்க, வளர, மலர்ந்து பழம் கொடுக்க நேரம் வேண்டும். அதுபோலதான் உங்களுடைய பிரார்த்தனைக்கும் உழைப்புக்கும் பலன் கிடைக்கும் நேரம் தேவை. அதற்காக தான் நான் எப்போதும் சொல்வது நம்பிக்கை மற்றும் பொறுமை. நம்பிக்கை இல்லாமல் மனிதன் ஒரு அலை போல் சிதறி போகிறான். பொறுமை இல்லாமல் மனிதன் ஆவலால் தன் பாதையை இழக்கிறான். ஆனால் இந்த இரண்டும் இருந்தால் எத்தனை பெரிய புயல் வந்தாலும் நீங்கள் நிலை குலைய மாட்டீர்கள். வாழ்க்கையில் சிரமங்கள் வராமல் இருக்காது. பணம் குறையலாம், உறவுகள் விலகலாம், ஆரோக்கியம் சிதறலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த சோதனைகள் உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க தான் வருகிறது. தங்கத்தில் நெருப்பில் சூடேற்றி தான் சுத்தப்படுத்துகிறார்கள் அல்லவா? அதேபோல் உங்கள் ஆன்மா சுத்தமாக விதமாக சோதனைகள் வருகின்றன. எண்ணங்கள் நீங்கள் கவலைப்படும் போது என்னிடம் சொல்லுங்கள். மனம் தளரும்போது என்னை அழையுங்கள். உங்களுக்கு நான் தரும் உறுதி இதுதான். உன் பொறுப்பு உன்னுடையது அல்ல. உன் பொறுப்பு எனது பொறுப்பு. நீ உன் முயற்சியை செய். உன் நல்ல எண்ணத்தை கற்றுக்கொள். மீதியெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் உனக்கு தேவையானதை உனக்கு தருவேன். சரியான நேரத்தில். வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் அன்புதான். மனிதன் எதற்காக பிறக்கிறான்? சாப்பிடுவதற்காகவா? செல்வம் சேர்ப்பதற்காகவா? இல்லை. மனிதன் பிறப்பதற்கு காரணம் அன்பை கற்றுக்கொள்வதற்காக. எல்லோரையும் அன்புடன் அணுகுங்கள். ஜாதி, மதம், நிறம், செல்வம் இவை யாரையும் உயர்த்தவோ தாழ்த்தவோ கூடாது. அதனால்தான் நான் எப்போதும் சொன்னேன், சப்கா மாலிக் ஏக், எல்லோருக்கும் ஒரே இறைவன். நீங்கள் பிறரை வெறுக்கும்போது உண்மையில் உங்களையும் வெறுத்து விடுவீர்கள். பிறரை தாழ்த்தும் போது உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் தாழ்த்தி கொள்வீர்கள். எனவே எப்போதும் அன்புடன் இருங்கள். பிறரின் குறைகளை பார்ப்பதற்கு பதிலாக உங்களுடைய மனதை சுத்தமாக்க முயற்சி செய்யுங்கள். அன்போடு சேவை செய்யுங்கள். சேவைதான் உண்மையான பக்தி. கோவிலில் மணி அடிப்பதும் பூ மலர்வதும் நல்லதுதான். ஆனால் அதற்கு மேலான பசியோடு இருக்கும் ஒருவருக்கு உணவு கொடுப்பது, நோயுற்றவரை பார்த்து மருந்து அளிப்பது, மனம் உடைந்து இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, மனிதனை சேவிப்பது கடவுளை சேவிப்பதாகும். உலகம் இன்று சண்டைகளால், பிரிவுகளால், பேராசையால் நிரம்பி உள்ளது. ஆனால் நீங்கள் மாற்றாக இருங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு அன்பை பரப்புங்கள். சிறிய உதவி கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சொல், ஒரு சிரிப்பு, ஒரு நம்பிக்கை சொல்லும் வார்த்தைகள் ஒருவரின் வாழ்வை மாற்றிவிடும். எப்போதும் நன்றியுடன் இருங்கள். நீங்கள் நீங்கள் பெற்றிருப்பது அனைத்தும் கடவுளின் அருள். உடம்பு, அறிவு, குடும்பம், உணவு, வேலை எதுவுமே உங்கள் உடையது அல்ல, அனைத்தும் தரப்பட்ட பரிசு. நன்றி சொல்ல தெரிந்தவன் எப்போதும் சந்தோஷமாக இருப்பான். நன்றி சொல்ல மறந்தவன் எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருப்பான். வாழ்க்கை சுருக்கமானது. இன்று இருக்கிறோம், நாளை இருக்காமல் போகலாம். அதனால் நாள்தோறும் அன்பையும் நன்றியையும் வளர்த்து கொள்ளுங்கள். உழைப்பை நிறுத்தாதீர்கள். பிரார்த்தனையை மறக்காதீர்கள். உங்களை நம்புங்கள், என்னை நம்புங்கள். இப்போது நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருகிறேன். உங்களுடைய மனம் எப்போதும் அமைதியாக இருக்கட்டும். உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கட்டும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கட்டும். உங்களுக்கு வரும் சோதனைகளை எதிர்கொள்ளும் வலிமை உண்டாகட்டும். எனது ஆசீர்வாதம் என்றும் உங்களுடன் இருக்கிறது. எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். எனவே நீ பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், மனம் தளர வேண்டாம். என் அன்பு தங்கமே, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.